என்ன மாமா, உங்க ஆட்டத்துக்கு ஊரே ஆடுவேன், அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்.
அறுபத்தி மூணு ஆண்டுகளாக பொன்விழா கண்டு என்றும் இளமை துடிப்பும் புதுப்பொலிவும் பெற்று அறிவையும் ஆற்றலையும் அள்ளி வழங்கிடும் அமுத சுரபியாய் விளங்குகிறது நம் பள்ளி. மாணவ செல்வங்களுக்கு நல்லதொரு கல்வியை வழங்கி நல்வழிகாட்டி குழந்தைகளின் மல மனநலனிலும் உடல் நலனிலும் அக்கறை காட்டி சிறந்த முறையில் பணியாற்றும் ஆசிரியர்கள் ஐந்து பேர். பின்பற்றப்படும் கற்றல் கற்பித்தல் முறைகள். கற்பித்தல் முறைகளும் கற்றல் முறைகளும் காலத்திற்கேற்ப மாறிவரும் வேளையில் புது கோலம் கொண்டு விளங்கும் புத்தாக்க முறையில் கற்பிக்கும் கலை என்னும் ஏற்றமிகு வகையில் எண்ணும் எழுத்தும் கற்பித்தல் முறையில் கற்பித்து வருகிறோம். அதனால் மாணவ கண்மணிகளின் கற்றல் திறனில் உயர்வினை கண்டும் வருகிறோம். மேலும் மாணவர்களின் ஆங்கில புலமையினை மேம்படுத்த phonetic method, jolly phonics என்ற முறைகளில் கூடுதல் பயிற்சி வழங்கி வருகிறோம். மாணவர்களும் ஆர்வமுடன் ஆங்கிலம் பயில்கின்றனர். இக்கல்வியாண்டில் நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலம் பலமுறை பள்ளி வளாகம் சுத்தம் செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களின் விவசாயம் சார்ந்த ஆர்வத்தினை தூண்ட பள்ளியின் அனைத்து மாணவர்களுக்கும் ஜூன் மாதம் விதைகள் வழங்கப்பட்டது. முன்மாதிரியான முன்னாள் மாணவர்கள். இக்கல்வியாண்டின் சுதந்திர தின விழா கொண்டா கொண்டாட்டத்தின் பொழுது நம் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சார்பாக நம் பள்ளி மாணவர்களுக்கு டை, பெல்ட், அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று காமராசர் நற்பணி மன்றம் மூலமாக நம் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் கணித உபகரண பெட்டி வழங்கப்பட்டது.
மலேசியா வாழ் புனவை தமிழர் திரு ராஜலிங்கம் அவர்கள் டிசம்பர் பத்தொன்பது அன்று பள்ளி மாணவர்களுக்கு பென்சில்கள் வழங்கி பாராட்டினார். பெருமை மிகு நம் punavasipatti பள்ளியில் ஜனவரி பனிரெண்டு பொங்கல் விழாவை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பிப்ரவரி ஐந்து கிராமிய தொண்டு நிறுவனம் மூலமாக ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. நமது குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ரெண்டு லட்சம் மதிப்பீட்டிலான ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறை வழங்கப்பட்டுள்ளது. மற்றும் அடுத்த கல்வியாண்டிலிருந்து நமது பள்ளியில் இரண்டு ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறை செயல்பட உள்ளது என்பதை இத்தருணத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பு குழந்தைகளின் பெற்றோரே, அழைக்க வந்தோம் நாங்க. அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க.